வணக்கம், வாழ்க வளமுடன். கண்ணதாசன் அவர்களின் எழுத்துக்களை படிக்கும்போது ஐயோ, அவர் இன்னும் ரொம்ப நாள் இருந்திருக்கலாமே. ஏன்னா சினிமா பாடல்கள் வரைக்கும் நம்ம கண்ணதாசன் எல்லாருக்கும் தெரியும். சினிமா பாடல்களை தாண்டி அவர் எவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி சென்றிருக்கிறார், எழுதியிருக்கிறார். எளிமையாக புரிகிற மாதிரி எழுதியிருக்கிறார். ஏன்னா சில மோட்டிவேஷன் விஷயங்கள்லாம் நம்ம படித்தோம்னா புரியாத சென்டென்ஸுகளாக இருக்கும். அந்த வார்த்தைகளும் சரி, அவங்க கொடுக்குற மேற்கோள்களும் சரி, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை புரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு ஞானம் வேணும். ஒரு சாதாரண மனிதனும் புரிந்து கொள்ளக்கூடிய மோட்டிவேஷன் விஷயங்களை, நல்ல விஷயங்களை, வாழ்வியல் விஷயங்களை கண்ணதாசன் மாதிரி எளிமையாக சொன்னவங்க ரொம்ப குறைவு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன கதை கண்ணதாசன் ஒரு புத்தகத்தில் இருந்து. மன்மதனும் ரதிக்கும் கடுமையான வாக்குவாதம் நடந்தது. ஆரண்யத்தில் கடும் தவம் புரிந்து கொண்டிருந்த ஒரு முனிவனை காமுகனாக மாற்ற முடியுமா என்பதே இருவருக்கும் நடந்த விவாதம். முடியும் என்றாள் ரதி, முடியாது என்றான் மன்மதன். புலன் உணர்ச்சிகளை கல்லாக்கிய பிறகே ஒருவன் முனிவனாக மாறுகிறான். அதிலே ஈரம் உள்ளவரைதான் அதில் காமக்குழம்பு கொதிக்கிறது. துறப்பு என்பது உடல் உள்ளம் அனைத்தையும் துறப்பதே. அப்படிப்பட்டவன் அந்த முனிவன். அவனை காமுகனாக்க உன்னால் முடியுமானால் சிவஞான தத்துவம் செத்துவிட்டது என அர்த்தம் என்றான் மன்மதன். பஞ்சபானா, இவ்வளவு பழகியும் என்னை நீ அறியவில்லை. எனது அங்கங்களின் ரசவாதத்தில் அகிலமே சுருண்டு கிடக்கிறது. காமதேவியின் மைய மண்டபத்தில் நான் விஸ்வாமித்திரனையே மதியிழக்க செய்துள்ளேன். ராஜ்யங்கள் மூழ்கியுள்ளது காமத்தினால். சரித்திரத்தின் பெரும் பகுதியே இதுதான். இதிலே மயங்காத ஒருவன் இன்னும் பிறக்கவில்லை என்றாள் ரதி. முடியுமானால் இந்த முனிவனை முயன்று பார் என்று அவளுக்கு அனுமதி தந்தான் மாறன். ரதி தன்னை அலங்கரித்து கொண்டாள். மார்பகங்கள் விம்மி நிற்குமாறு கச்சையை கட்டிக்கொண்டாள். ஆடும்போது கால்கள் முழுமையும் தெரியும்படி ஆடை அணிந்து கொண்டாள். ஞான முனிவன் தவம் செய்யும் இடத்தை நோக்கி விரைந்தாள். நமோ நாராயணா, நமோ நாராயணா. காட்டு மிருகங்களையே துரத்தி அடிக்கும் அளவுக்கு இந்த கோஷம் முனிவனின் வாயிலிருந்து வந்து கொண்டிருந்தது. ரதி கால் சலங்கைகள் ஆடும் அளவில் ஒலி எழுப்பினாள். முனிவன் கண் திறக்கவில்லை. கை வளையலை ஓசை எழுப்பி அந்த முனிவன் கவனத்தை ஈர்க்க முயற்சி செய்தாள். முனிவன் அப்படியே இருந்தான். இசையும் சுரங்களையும் சுதியும் தோற்றுவிடும்படி அவள் சிரித்தாள்.
முனிவன் கண் திறக்கவில்லை. ரதி பாடிக்கொண்டே ஆடத் தொடங்கினாள். என் அன்பே, சிறியதொரு கோபுரத்தின் சிங்கார கலசங்களை பார். இந்த கோயிலின் வாசலில் பரமனே பல தடவை மயங்கி விழுந்திருக்கிறான். இதனை நீ ஒரு முறை பார்த்துவிட்டால் மூச்சு திணறும், பேச்சு தடுமாறும், மறு உலகம் பற்றிய சிந்தனை மறந்து போகும். சிருங்கார லயமே சுகம் சுகம் என்று ஓசையிடும். காலங்கள் மறந்து போகும், கவலைகள் பறந்து போகும். வலிமைகளை சேகரித்து வைத்திருக்கும் உனது உடலை இளமையை சேகரித்து வைத்திருக்கும் என்னிடம் கொடுத்து பார். பிறகு தவம் உனக்கு கசந்து போகும். இப்படிலாம் சொல்கிறான் ரதி. ஆனால் முனிவரிடமிருந்து நமோ நாராயணா என்ற குரலை தவிர வேறு எதுவும் வரல. எனினும் உரத்து நின்ற குரல் சிறிது சிறிதாக தாழ்ந்து கொண்டே வந்தது. நமோ நாராயணா, நமோ நாராயணா. இன்னும் 7 ஆண்டுகளுக்கு முன்னே மூடிய முனிவனின் கண்கள் மெதுவாக திறந்தன. அவை கோவை பழம் போல சிவந்து போயிருந்தது. ரதியின் மேனியை அவன் உற்று பார்த்தான், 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 பார்த்து கொண்டே இருந்தான். நமோ நாராயணா என்ற குரல் கீழ்ஸ்தாதிக்கு வந்துவிட்டது. ரதி அவன் அருகில் வந்து அமர்ந்தாள். அவன் கண்களை உற்று நோக்கினாள். கன்னங்களை வருடினாள். ஆள்காட்டி விரலினால் உதடுகளை தடவினாள். மார்பினில் சாய்த்தாள். அவனை மார்போடு அணைத்தாள். நமோ நாராயணா. முனிவனின் குரல் மெதுவாக மேலெழுந்தது. ஏதோ ஒரு வகை உணர்ச்சி அவனை உந்தி தள்ளியது. நமோ நாராயணா. கூடைக்குள்ளிருந்து தலை தூக்கும் பாம்பு போல அவன் மார்பிலிருந்து மெதுவாக விலகினாள் ரதி. இப்போது அவள் அவனையே உற்று பார்த்தாள். அவள் கண்கள் சிவந்திருந்தன. அவை மெதுவாக மூடின. நமோ நாராயணா. இப்போது அவள் அதை உச்சரிக்கத் தொடங்கினாள். சுதியும் லயமும் கூடிக்கொண்டே போயின. முனிவனை காமத்துக்கு அழைக்க வந்த ரதி தான் ஞானத்துக்குள் நுழைந்து விட்டாள். முனிவன் சிரித்தான். மன்மதன் அலறினான். தவத்தை கலைக்கப் போன என் அருமை ரதியே, நீயும் தவம் செய்ய தொடங்கிவிட்டாயா? திடீரென்று ஒரு சிரிப்பு சத்தம் கேட்டது. இறைவன் அங்கு தோன்றினான். அவன் சொன்னான், பலவீனமான ஆத்மாக்கள் மற்றவர்களாலே மாற்றப்படுகின்றன. ஆன்ம பலம் உள்ளவர்கள் மற்றவர்களை மாற்றிவிடுகிறார்கள் என்று சொல்லி. இப்போ இந்த கடைசி வரிகளை மறுபடியும் படிக்கிறேன். பலவீனமான ஆத்மாக்கள் மற்றவர்களால் மாற்றப்படுகின்றன. ஆன்ம பலம் உள்ளவர்கள் மற்றவர்களை மாற்றிவிடுகிறார்கள். அதாங்க உங்கள் உள்ளத்தில் இருக்க அந்த ஆன்ம பலம் உங்கள்கிட்ட வலிமையாக இருந்ததுன்னா நீங்கள் மற்றவங்கள மாற்றலாம். நீங்கள் உங்களோட ஆன்ம பலத்தில் வீக்காக இருந்தீங்கன்னா உங்களை மற்றவங்க மாற்றிடுவாங்கங்கிறது தான் இந்த தலைப்பு. அவர் கண்ணதாசன் ஆத்மாவில் பலம் இருந்தால்ங்கிற தலைப்பில் எழுதின ஒரு கட்டுரை. இந்த இடத்துல நான் இன்னொன்று சொல்கிறேன். நம்ம யார் கூட சேர்றோமோ அவங்களாக மாறுகிறோம். இப்படி எடுத்துக்கலாம் இதை.
நீங்கள் முனிவர் கூட சேர்ந்த அந்த ரதியே தவத்தில் ஆழ்ந்தாள். அப்போ நம்ம யார் கூட சேர்றங்கிறத பொறுத்து நம்மளோட அதாவது நம்ம நம்மை வெளிப்படுத்தும் தன்மை மாறுகிறது. அதனால் கண்ணதாசன் ரொம்ப எளிமையாக சொன்ன இந்த தத்துவம் நம்ம யார் கூட சேரணுங்கிறத அடிப்படையாக சொல்லுது. வாழ்க வளமுடன்.